அந்த கடகராசியில பார்த்தீங்கன்னு சொன்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம், குரு, சனி, புதனுடைய நட்சத்திரங்கள் பதியுது. இந்த மூன்றாம் இடத்துக்கு சந்திரன் வருவதனாலேயோ என்னவோ, நீங்க சுக்கிரன் ராசியினுடைய அதிபதிங்கிறதுனால பெரும்பாலும் ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு முறை அல்லது இரண்டு முறை லவ்ல ஃபெயிலியர் ஆகக்கூடிய யோகம் எல்லாம் இருக்கு. சில பேருக்கு சக்சஸ் ஆகக்கூடிய யோகம் இருந்தாலும் ரிஷபராசியின் மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாக சந்திர பகவான் வருகிறார். அங்கே புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரங்கள் வருகிறது. குரு, சனி, புதனுடைய பாதங்கள் சந்திரனுடைய வீட்டில். சுக்கிரன் ராசியான உங்களுக்கு எப்படி வேலை செய்யும்? சுக்கிரன் சந்திரன் உங்களுடைய உபஜயஸ்தானத்திற்கு மூன்றாம் இடம், காலபுருஷனுக்கு அது நான்காம் வீடு. மனைவி திருமணம், திருமணத்திற்கு பிறகு மனைவியின் சொத்து, மனைவி வீட்டில் வசதியான வீட்டில் பெண் எடுப்பது, வசதியான வீட்டில் மணமகன் கிடைப்பது போன்ற பாக்கியங்கள் அமையப்பெற்றது ரிஷபராசி.